ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம், பண்டிட் மகாராஜா, உலக புகழ்பெற்ற ஜோதிடர், பரம்பரை வம்சாவளி ஜோதிடர்கள். இவர்கள் இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா மற்றும் பிற வெளிநாடுகளில் ஜோதிடம் பார்த்து வந்தவர்கள். நடந்தவை, நடக்கப் போகின்றவை அனைத்தையும் துல்லியமாக கணித்து கூறுகிறார்கள். கைரேகை, முகரேகை, பெயர் மற்றும் பிறந்த திகதி வைத்து ஜாதகம் ஆகியவற்றை மிக மிக துல்லியமாக கணித்து கூறுவார்கள். அது மாத்திரமன்றி குடும்ப பிரச்சனைகள், காதல் பிரச்சனைகள், திருமண தடைகள் நீங்கவும், கணவன் மனைவி ஒற்றுமையின்மை, குழந்தை பாக்கியம், தொழில் தொடங்கவும் அதில் வெற்றி பெறவும், வருமானம், சொந்த ஊர் பயணங்கள், படிப்புசார் பிரச்சனைகள், வீடு வாஸ்து, லட்சுமி கடாட்சியம், நாகதோஷம் மற்றும் நவக்கிரக தோஷங்கள் நீங்கவும், பேய் பிசாசு, ஏவல், செய்வினை, பில்லி சூனியம் போன்றவற்றிற்கான சிறந்த பரிகாரங்கள். உங்கள் அனைத்து கவலைகள் நீங்கிட பண்டிட் மகாராஜாவை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம். வாட்ஸ்அப் இலக்கம் 0061 450 769233. இமெயில் முகவரி srikalimatha67@gmail.com. வெற்றி நிச்சயம்.
1973 மற்றும் 2002க்கு இடையில் சட்டத் தேவைகளை அதிகாரிகள் புறக்கணித்ததால் ஏராளமான இந்திய குழந்தைகள் சுவிட்சர்லாந்தின் சூரிச் மற்றும் துர்காவ் மாகாணங்களில் சட்டவிரோதமாக தத்தெடுக்கப்பட்டனர். வெள்ளிக்கிழமை சமர்ப்பிக்கப்பட்ட ஆய்வு ஒன்றின் முடிவில் இந்த விடயங்கள் தெரியவந்துள்ளது. சூரிச் மாநில காப்பக அதிகாரியான பீட் க்னாடிங்கர் செய்தியாளர் சந்திப்பின் போது கருத்து தெரிவிக்கையில், ஆய்வின் மூலம் வெளிச்சத்திற்கு வந்திருப்பது ஜீரணிக்க எளிதானது அல்ல என தெரிவிக்கிறார். 2020இல் இந்த தத்தெடுப்புகளை விசாரிக்கும் யோசனையை தொடங்கி சூரிச்சின் கவுன்சிலர் ஜாக்குலின் ஃபெஹ்ரின் கவனத்திற்கு கொண்டு வந்தவர் க்னாடிங்கர். அவர் உடனடியாக யோசனையை ஆதரித்தார் என்று க்னாடிங்கர் குறிப்பிடுகிறார். அவர் துர்காவ் மாகாணத்தையும் ஆராய்ச்சியில் பங்கேற்கச் செய்தார். இருப்பினும் பிற மண்டலங்கள் பல்வேறு காரணங்களுக்காக ஈடுபாட்டை நிராகரித்தமையினையும் சுட்டிக்காட்டினார். 3 பேர் கொண்ட ஆய்வுக் குழுவினால் நடத்தப்பட்ட இந்த ஆய்வில் கடந்த கால தத்தெடுப்பு நடைமுறைகளில் உள்ள கடுமையான குறைபாடுகள் தெரியவந்துள்ளது. சுவிஸ் அதிகாரிகள் இந்திய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட பல பிரச்சினைக்குரிய சட்டவிரோதமான தத்தெடுப்பு வழக்குகளை அறிந்திருந்ததையும் பல சந்தர்ப்பங்களில் இந்த தத்தெடுப்புகளை ஆதரித்ததையும் இது காட்டுகிறது. 1972இல் சுவிட்சர்லாந்தில் ஒரு புதிய தத்தெடுப்புச் சட்டம் நடைமுறைக்கு வந்ததால் 1973 மற்றும் 2002க்கு இடையில் தத்தெடுப்புகள் மீது ஆராய்ச்சி கவனம் செலுத்தியது. இருப்பினும் தத்தெடுப்பு பற்றிய அதிகாரப்பூர்வ புள்ளிவிவரங்கள் 1979 முதல் மட்டுமே பதிவு செய்யப்பட்டன.
எனவே ஆய்வில் உள்ள எண்கள் குறைந்தபட்ச புள்ளிவிவரங்கள் என்று ஆராய்ச்சியாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர். குழு சுவிட்சர்லாந்தில் உள்ள பல்வேறு காப்பகங்கள் வழியாகச் சென்று பாதிக்கப்பட்ட தத்தெடுத்தவர்கள் மற்றும் பெற்றோரை நேர்காணல் செய்தது. மேலும் அவர்களின் ஆராய்ச்சியின் ஒரு பகுதியாக இந்தியாவுக்கு பயணம் செய்தது. இருப்பினும் ஆவணங்களில் சில இடைவெளிகள் விளக்கப்படாமல் உள்ளன. தத்தெடுப்பு செயல்பாட்டில் ஈடுபட்டுள்ள இடைத்தரகர்களை நேர்காணல் செய்வதற்கான முயற்சிகள் தோல்வியடைந்தன. ஆராய்ச்சியாளர்களில் ஒருவரின் கூற்றுப்படி, ஒரு மத்தியஸ்தர் அனைத்து பதிவுகளும் காலாவதியாகிவிட்டன, இனி பொருந்தாது என்று குறிப்பிட்டார். இந்த காலகட்டத்தில் இந்தியாவிலிருந்து 2278 குழந்தைகளை சுவிஸ் குடும்பங்கள் தத்தெடுத்துள்ளதாக ஆய்வில் தெரியவந்துள்ளது. இவற்றில் 256 வழக்குகள் சூரிச் மாகாணத்திலும் 30 வழக்குகள் துர்காவிலும் தொடர்புடையவை. இரண்டு மண்டலங்களிலும் முறையான சட்ட மீறல்கள் மற்றும் அதிகாரிகளின் ஏமாற்றுகள் இருப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் முடிவு செய்தனர். கண்டுபிடிக்கப்பட்ட முறைகேடுகள் இந்திய குழந்தைகளை ஆரம்பத்தில் கையாள்வது முதல் அவர்களை வளர்ப்பு பராமரிப்பில் வைப்பது மற்றும் இறுதி தத்தெடுப்பு முடிவு வரையிலான முழு தத்தெடுப்பு செயல்முறையையும் பாதித்தது. உதாரணமாக, குழந்தையின் இந்திய பெற்றோர் அல்லது தாயிடமிருந்து சட்டப்பூர்வமாக தேவையான ஒப்புதல் படிவம் இல்லாமல் தத்தெடுப்புகள் அங்கீகரிக்கப்பட்ட வழக்குகள் உள்ளன. பொறுப்பான அதிகாரிகள் காணாமல் போன அல்லது முழுமையடையாத மைய ஆவணங்களை ஏற்றுக்கொண்டனர். கூடுதலாக, சூரிஸ் ஒரு தத்தெடுப்பு நிறுவனத்தை தேவையான அங்கீகாரம் இல்லாமல் செயல்பட அனுமதித்தது. பல நிகழ்வுகளில் பெற்ற தாயின் அடையாளம் ஆவணப்படுத்தப்படவில்லை. கோப்புகளில் பெரும்பாலும் தாய் தெரியவில்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டு செயின்ட் கேலன் மாகாணத்தில் இலங்கையிலிருந்து தத்தெடுப்புகளை பார்த்தது போன்ற பிற ஆய்வுகளிலும் இதே போன்ற சிக்கல்கள் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளன. இருப்பினும் கடந்த 2 தசாப்தங்களாக தத்தெடுப்பு நடைமுறைகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன என்று சூரிஸ் மற்றும் துர்காவ் மாகாணங்கள் ஒரு கூட்டு செய்திக்குறிப்பில் வலியுறுத்தியுள்ளன. இந்த ஆய்வு தத்தெடுப்பு நடைமுறைகளில் மாற்றங்களை தூண்டும் என்று ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் ஜூரிஸ் மற்றும் துர்காவ் மாநில ஆவணக் காப்பாளர்கள் இருவரும் நம்புகின்றனர். ஆய்வுக்கு இரு அரசாங்கங்களின் ஆதரவு இந்த சிக்கலை தீர்ப்பதில் அவர்களின் உறுதிப்பாட்டை நிரூபிக்கிறது என்று பீட் க்னாடிங்கர் கூறினார். சூரிச்சில் ஏற்கனவே பல அரசியல் முன்முயற்சிகள் நடந்து வருவதாகவும் துர்காவில் இதேபோன்ற நடவடிக்கைகள் தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் துர்காவின் மாநில காப்பக அதிகாரி ஆண்ட்ரே சலாத்தே குறிப்பிட்டார். இந்த கண்டுபிடிப்புகள் பாதிக்கப்பட்டவர்களிடையே அதிர்ச்சி மற்றும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளதாக பேக் டு the roots சங்கம் ஒரு ஊடக அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். பாதிக்கப்பட்ட நபர்களின் சார்பாக பேசிய சாரா இனிச்சன் இந்த நிகழ்வுகளை செயல்படுத்த அவர்களுக்கு உதவ குறிப்பிட்ட ஆதரவையும் வழிகாட்டுதலையும் கோரினார். எங்களுக்கு இப்போது நாடு தழுவிய ஒருங்கிணைப்பு மற்றும் ஒத்துழைப்பு தேவை என்று இனிசன் மேலும் குறிப்பிடுகிறார். ஸ்வீஸ் தமிழ் டிவியின் செய்திகளுக்காக நான் சாரா. மீண்டும் மற்றும் ஒரு தகவல் அல்லது செய்தியோடு சந்திப்போம். மிக்க நன்றி.